இன்னைக்கு சத்தான சமையலை நம்ம பார்க்க போகிறது ஒரு கீரை வச்சு தால், கீரை தால்னு சொல்லலாம். இது பஞ்சாபி ஸ்டைல் பஞ்சாபி keerai dal. இது எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு கவனமாக பாருங்க. keerai dal செய்ய தேவையான பொருட்கள்: தவசிக்கீரை விரும்பும் அளவு, எல்லா பருப்பும் கலந்தது கால் கப், வெந்தயம் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, இஞ்சி துருவல் விரும்பும் அளவு, பச்சை மிளகாய் ஒன்று, ஐந்து பல்லு பூண்டு, சீரகம் சிறிதளவு தாளிப்பதற்கு, பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, ரெண்டு தக்காளி பொடியாக அரிந்தது, ஒரு வெங்காயம் பொடியாக அரிந்தது, எலுமிச்சப்பழ ஜூஸ் தேவைப்படும் அளவு, தேவையான அளவு உப்பு, சிறிதளவு எண்ணெய். keerai dal, அதாவது இது நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுற ஒரு தால்ங்க, நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைல் கிடையாது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலாய் தால் பண்ணுறதுக்காக ரெடியாகவே எல்லாமே தால் கலந்துட்டு இப்போ கடைகளில் வந்து பேக்கெட்டில் கிடைக்குது. அந்த தால் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மசூர் தால் இருக்குது, கருப்பு உளுந்து இருக்குது, பச்சை பயிறு ஹாஃப் ஸ்பிளிட் இருக்குது, கடலைப்பருப்பு இருக்குது. இந்த ஒரு நாலு விதமான தால் வந்து கலந்துருக்கு. இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முதலையே நான் ஊற வச்சுட்டேங்க. இதை வந்து நேரடியாக ப்ரெஷர் பேனில் பண்ண போகிறேன். இங்கே ப்ரெஷர் பேனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த ஊற வச்சதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதில் இதில் எல்லாமே நேரடியாக இதுலேயே சேர்க்க போகிறேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பூண்டு, இஞ்சியை நீங்கள் வேணால் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து துருவி வச்சுருக்கேன், இஞ்சி சேர்த்துக்கிறேன். தக்காளி, இதோட மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பொதுவாக நான் வீட்டில் எது பண்ணாலும் வெந்தயம் சேர்க்கறது பழக்கப்படுத்திக்கிட்டேங்க. அதனால இப்போ இது தால்லையும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் வந்து ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். நம்ம எந்த தால் பண்ணாலும் அதில் போட்டால் கசக்காது. அது மட்டும் தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கசக்காது வெந்தயம் சேர்க்குறப்போ கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போ இதை வந்து பொதுவாக நம்ம வந்து அரைக்கீரை, முளைக்கீரை, எந்த கீரை வேணால் போடலாங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் தவசி கீரை இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த தவசி கீரையை தேர்ந்தெடுத்திருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு கீரை போட்டுக்கலாம். இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்டியான கீரை. சும்மா அந்த அந்த ஒரே ஒரு சைட் போடுறேங்க. திரும்ப அதை எடுத்துட்டு நம்ம அப்படியே மேஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக. மேலே வந்து பொங்கி வராமல் இருக்கிறது தாலுக்காக வந்து ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்பயே உப்பு சேர்க்க வேண்டாங்க, மூடியை திறந்த பிறகு தான் உப்பு சேர்க்கணும். நீங்கள் விருப்பப்பட்டால் ரெண்டு மூணு விதமான கீரை கூட சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், இது மறு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடியை மூடிட்டு நம்ம வெயிட் வச்சிடலாம்.
நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு வச்சிங்கனாக்கா நம்மளுக்கு வந்து நேரடியாகவே வெயிட் வச்சிடலாம். நாலு விசிலாவது நம்ம வைக்கணுங்க. நாலு விசில் வச்சு வேக வச்ச பிறகு மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெஷர் நல்லா சப்சைட் ஆயிடுச்சுங்க. இப்போ இது மூடியை நல்லா திறந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தவசி கீரை வந்து இதில் வந்து போடுறப்ப கொஞ்சம் மேஷ் ஆகாது. இதை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு கையில் மசிச்சுட்டு நான் அதில் சேர்த்துற போகிறேன். இப்போ இந்த கீரையை நல்லா மசிச்சாச்சுங்க. இப்போ இந்த கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தகுந்த அளவு உப்பு சேர்த்துடலாம் இதில். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சுருக்கேங்க. இது லேசாக இதில் மசிச்சிடலாம். சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் நல்லா மசிச்சிருந்தா தாங்க தால் நல்லாயிருக்கும். நிறைய தண்ணி இருந்ததுன்னா வடிச்சிட்டு மேஷ் பண்ணுங்க, இல்லைன்னா மேஷ் பண்ண முடியாது. இப்போ இது நார்த் இந்தியன் தால் அப்படிங்கிறதுனால வந்து பொதுவாக அவங்க சேர்க்கறது வந்து தனியாத்தூள். கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கரம் மசாலா தூள், இது ஆப்ஷனல், இது போட்டால் ஒரு டேஸ்ட் கொடுக்கும் சப்பாத்திக்கு போடுறப்போ. மிளகாத்தூள். இப்போ இப்படியே கலக்காதீங்க. இப்போ இங்கே வந்து எண்ணெய் சுட வச்சுருக்கேன். இதில் வந்து தாளிக்க போகிறேன். கடுகு, கடுகு வெடிக்க ஆரம்பித்த பிறகு சீரகம். இதெல்லாம் வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம இந்தியன் ஸ்டைல் ஆஃப் குக்கிங்லேயே ஜீரணத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சீரகம், இதோட ஒரு வாசனைக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் தாளிப்பில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுவும் எண்ணெயிலேயே போட்டுக்கலாம். தூளெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள், அதை மிக்ஸ் பண்ணலை நான். இந்த எண்ணெயை வந்து அதில் கொட்ட போகிறேன். அதோடு சேர்றப்ப அது ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதுலேயே நம்ம போட்டு போடலாம். ஆனால் நான் குறைவான எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதுலேயே நீங்கள் போட்டுக்கலாம். அது நல்ல வாசனை வருது. அடுப்பை அணைச்சிடுறேன். இந்த தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். இதை அடுப்பை அணைச்சிட போகிறேன். இந்த தாளிப்பை கரெக்டாக இந்த தூள் எல்லாம் போட்டிருக்கேன்ல, அது மேலே போட்டிருக்கேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடைசியாக இப்போ அடுப்பை அணைச்சிட்டேன். லெமன் ஜூஸை போட்டுக்கலாம். எப்பவுமே லெமன் ஜூஸை வந்து அடுப்பை அணைச்ச பிறகு தான் சேர்க்கணும். ஒரு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
இப்போ இந்த தால் ரெடி ஆயிடுச்சுங்க. சர்வ் பண்ணுறதுக்கு சப்பாத்திக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு தால் ரெடி. மிக சுவையான பஞ்சாபி ஸ்டைல் தால் ரெடிங்க. இது நான் கீரை சேர்த்துக்கிறதுனால கீரை தால் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து டிஸ்பிளே டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். இது சப்பாத்திக்கு எந்த விதமான, அதாவது சப்பாத்தி, நான், குல்ச்சா, புல்கா அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சூட்டபிளாக இருக்கும். நம்ம ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரா ரைஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து ரெடி ஆயிடுச்சு. டிஸ்பிளே கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். keerai dal எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு ப்ரெஷர் பேனில் நேரடியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதி வரப்ப ஊற வச்ச தால் சேர்த்துக்கோங்க. அதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, அதோட மஞ்சத்தூள், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு கீரையை மேலாக போட்டுருங்க. மூடியால் மூடிட்டு வெயிட் வச்சுட்டு மூணு இல்லைன்னா நாலு விசில் வேக வச்சுக்கோங்க. வெந்த பிறகு அந்த கீரையை மட்டும் தனியாக எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தாலை கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலேயே கொஞ்சம் தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துருங்க. ஒரு பக்கம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம் தாளிச்சுக்கோங்க. அதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுருங்க. அது ஒரு வதக்க வதக்கிட்டு தால் மேலே ஊற்றிட்டிங்கன்னா மறக்காமல் எலுமிச்சப்பழ ஜூஸை அடுப்பை அணைச்ச பிறகு சேர்த்து கலந்துடணும். மிக சுவையான keerai dal ரெடி.